அக்டோபர் மாசம் வந்து இறங்கக்கூடிய இந்த குரு என்னெல்லாம் பண்ண போறார்? கெடுதலாகவே இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதுதான் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா யாருன்னா மிஸ்டர் குரு தான். ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான பலாபலனை கொடுக்க போறார். மிச்ச ராசிக்காரர்களுக்கு நிறைய பக்குவத்தை கொடுக்க போறார். இந்த அதிச்சாரமாக இந்த மூன்று மாத காலம் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்க வாழ்க்கை படத்துக்கான ஒரு ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்றத பொறுத்து தான் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் நம்மளுக்கான படத்தோட தன்மை தெரிய போகுது. உலகெங்கும் உள்ள full on bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. நிறைய ராசி பலன்கள், நிறைய புது பலன்கள், சின்ன சின்னதா கியூட்டா வாழ்வியல் பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தாச்சு. இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மோஸ்ட் வாண்டடா எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்களே, திடீர்னு குரு அதிச்சாரமா சீக்கிரமாவே அடுத்த வருஷம் எல்லாமே இப்பயே கடகத்துக்கு வரப்போறாராமே, வராரா? வந்தா என்னெல்லாம் பண்ண போறாரு? அதிச்சாரம்னா என்ன? ஏன் இந்த அதிச்சார பயிற்சி இப்போ இவ்வளவு சீக்கிரமா நடக்குது? வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு மாறுவாரு, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சனி மாறுவாரு, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ராகு கேதுலாம் மாறுவாங்கன்னு சொல்லி தான் நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி திடீர் திடீர்னு மாறினா நாங்க ஏற்கனவே பீதியில இருக்கோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் என்ன நடக்க போதும்னு. பத்தாவதுக்கு இந்த குரு சனி எல்லாம் வேற வக்ரமும் அதிச்சாரமும் ஆனா நாங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு மைண்ட் வாய்ஸோட பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த full on bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த அதிச்சாரமா போறக்கூடிய இந்த குரு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போறார், என்னெல்லாம் நடக்க போகுது, இது அப்படியே எடுத்துக்கணுமா இல்ல சும்மா ஏதோ ஒரு அஹ் இங்க இருந்து பார்க்கும்போது இந்த வக்ரம் இந்த அதிச்சாரம் அப்படிலாம் நிறைய யூடியூபர்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி பேசினாலும் சரி இங்க இருந்து பார்க்கக்கூடிய நிகழ்வு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அந்த மாதிரியா என்னதான் அப்படின்னா, வக்ரகதி அடைதல் அப்படின்றது கொஞ்சம் பின்னோக்கு போகக்கூடிய ஒரு தன்மை. நம்ம இங்க இருக்கும்போது எல்லா பிளான்ட்டும் நம்மளால மேக்சிமம் இப்ப பார்க்க முடியல. நம்ம உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் ஞான கண்ணால் பார்த்திருக்கிறார்கள். இப்பயும் சில பிளான்ட் நம்ம போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கான கருவிகளை வைத்து பார்க்கும்போது வானியல் கோள்களுடைய சுழற்சியெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலுமே இந்தந்த நேரத்துல இது இது நடக்கும் என்று ஒரு பஞ்சாங்க கணிப்பின் மூலமாகத்தான் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களும் அதை வச்சுதான் பலன் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்ட்? அப்ப அந்த வகையில வக்ரகதி அடைதல் அப்படின்றது பின்னோக்கி போகக்கூடிய ஒரு தன்மையில் தெரியும். பின்னோக்கி போகக்கூடிய தன்மைனா என்ன அப்படின்னா, நீங்க ஸ்பீடா போகும்போது பிளானட் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரியான ஒரு மாயை தோற்றம் ஏற்படும். இப்ப நம்மளே வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம்னா நம்ம இப்படி உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம ஸ்பீடா போகும்போது மரம் செடியெல்லாம் பின்னாடி போற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுக்காண்டி மரம் செடியெல்லாம் பின்னாடியா போகுது, அது அந்த இடத்துல இருக்கு, நம்ம கொஞ்சம் முன்னோக்கி போறோம். அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கும்போது ரொம்ப தூரமா பாத்தீங்கன்னா காணல் நீர் தோன்ற மாதிரி இருக்கும், பார்த்தா அங்க ஒண்ணுமே இருக்காது. அப்ப ரொம்ப தூரமா பார்க்கும்போது ஏதோ ஒரு தன்மை அங்கு தெரிவிக்கப்படும், அது கொஞ்சம் அதிச்சாரமாக போறது. அப்ப இந்த தடவை கொஞ்சம் முன்னோக்கி போகக்கூடிய தன்மைக்கு பேர் அதிச்சாரம், பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு பேர் வக்ரகதி அடைதல். கிளியர்? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சும்மா இந்த பெயர்ச்சி பலன் சொல்லும் போது எதற்காக இதை சொல்கிறோம் என்ற ஒரு குறிப்பு வேண்டும் அப்படின்றதுக்காண்டி நான் இதை சொல்றேன். ஓகேவா? இப்ப இந்த குரு என்ன பண்ண போறாரு? மிதுன ராசியில் அமர்ந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனின் மூன்றாம் வீடான மிதுன வீட்டுல அமர்ந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு வகையான பலாபலன்களை செஞ்சுட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசமா ஒன்பது மாசமா.
பத்தாவது மாசம் ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிச்சோடனே இந்த பயப்பிள்ளைக்கு பண்ணது போதும், இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு குரு முடிவு பண்ணி டைரக்டா இறங்கி வேகமா என்ன பண்ண போறாரு, கடகத்தை நோக்கி வர போறார். அங்கேயே இருந்துருவாரா அப்படின்னா இல்ல இல்ல. இப்போ நீங்க ஒரு படத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூவிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம மாசம் நம்ம தலைவர் நடிக்கிறாரு, இல்ல ஏதோ ஒரு ஆக்டர் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படத்தை பத்தியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. படத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ட்ரீசர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் தான் முழு பிக்சர் நம்ம போய் பார்க்க போறோம். ட்ரெய்லரை பார்த்தாலே வாவ் படம் ஹிட் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இல்ல சில பேருக்கு ட்ரெய்லரை பார்த்து அப்படியே படத்தை கூப்பிட வச்சு உள்ளுக்குள்ள அப்புறம் அது முக்கியம் இருந்துச்சா நல்லா இருந்துச்சான்றது நம்ம டிசைட் பண்ண போறோம். சோ இந்த தடவை இந்த அதிச்சாரமாக இந்த மூன்று மாத காலம் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்பது எல்லா ராசிக்காரர்களுக்கும் உங்க வாழ்க்கை படத்துக்கான ஒரு ட்ரெய்லர். ஓகே, புரிஞ்சிருச்சு இல்ல? அவ்வளவுதான். இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்றத பொறுத்து தான் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் நம்மளுக்கான படத்தோட தன்மை தெரிய போகுது. சோ இப்பயே நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த ஒரு வருஷம் எந்த ராசி, நான் மட்டும் இல்ல எந்த அஸ்ட்ராலஜியும் பார்க்க வேணாம், ஓகே நல்லாதான் இருக்க போகுது அப்படின்னு கெத்த காலத்துக்கு விட்டுட்டு போயிடலாம். ஏதோ ஒண்ணு அடி வாங்குச்சுன்னா கூட கண்டிப்பா பாருங்க, அப்ப அதுக்குள்ளேயே நம்ம தசா புத்தி மாறிட்டு போறோம் இல்லையா? எல்லா தசா புத்திக்கு தகுந்த மாதிரிதான் கோச்சாரர்களும் சேர்ந்து வேலை பார்க்க போகுது. இப்போ இப்ப நம்மளுடைய வாழ்க்கை படத்துல அக்டோபர் மாசம் வந்து இறங்கக்கூடிய இந்த குரு என்னெல்லாம் பண்ண போறார், என்ன மாதிரியான அமைப்பில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன் கொடுக்க போறார், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நிறைய நிறைய பேருக்கு எனக்கு எஸ்பெஷலி நான் ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொல்லவா, ஒரு ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான பலாபலனை கொடுக்க போறார். மிச்ச ராசிக்காரர்களுக்கு நிறைய பக்குவத்தை கொடுக்க போறார். குரு எப்பயுமே முழு சுபர் என்பதனால் யாருக்குமே எந்த கெடுதலையும் கொடுக்கவே மாட்டார் அப்படின்றது மட்டும்தான் உண்மை. அதுதான் ஜோதிட நூலும் சொல்லுது. கெடுதலாகவே இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதுதான் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா யாருன்னா மிஸ்டர் குரு தான். ஓகே, இப்ப இந்த குரு பெயர்ச்சி எப்ப ஆகுதுன்னா அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி கிட்ட ஆஹ் அதிச்சாரமாக மாறி திரும்ப நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஏழாம் தேதி நோக்கி போக போறாரு. இடையிலே வக்ரகதி வரப்போறாரு. இப்போ ஒரு பக்கம் ஸ்பீடா வராரு, திரும்ப பின்னோக்கி போறாரு. இந்த மாதிரி ரிங்கா ரிங்கா ரோசஸ் ஆடுற இந்த குரு நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ண போறாரு, ஏன் இந்த குருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட்? ஏன்னா குரு தான் முழு சுபர் நான் சொல்லிட்டேன். பணத்தை கொடுக்கறது, கல்யாணத்தை கொடுக்கறது, காசை கொடுக்கறது, கடனை கொடுக்கறது, வேலையை கொடுக்கறது, பேரை கொடுக்கறது, புகழை கொடுக்கறது, ஏன் சில பேருக்கு உங்களுடைய இறப்பை எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு என்றால் முழு சுபராகிய மங்களகாரனாகிய குருவுக்கு தான் உண்டு. குரு கொடுக்கும் போது யாராலையுமே வந்து எவ்வளவு பெரிய சனி தாக்கத்துல நீங்க ஆக்ட் பண்றாலும் குருவுடைய ஒற்றை பார்வை எப்போதும் எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு. அந்த மாதிரி குரு முழுக்க முழுக்க சுப பலனை கொடுக்க போறார் என்பதனால் இந்த அதிச்சார பயிற்சி என்ன மாதிரியான சுபத்தன்மையை கொடுக்க போகுதுன்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வாங்க பார்க்கலாம்.